KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்கான பிப்ரவரி மாத ராசிபலன் பார்க்க போறோம். அதுல இன்னைக்கு என்ன ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்து அதிபதியான சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல வந்து உச்சமாகி இருக்கிறாரு. அதே நேரத்துல குருவோட பரிவர்த்தனை யோகம் இருக்கிறதுனால எதிர்பாராத செல்வங்கள் என்பது கணவன் அல்லது மனைவியின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரம் இந்த உச்சம் பெற்ற சுக்கிரன் பாத்தீங்கன்னா ராகுவோட சேர்ந்து ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. இதனால காம உணர்வு என்பது அதிகமாக இருக்கும். அதோட சுகஸ்தானாதிபதியோட பரிவர்த்தனை யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு எதிர்பாராத இன்பங்கள் என்பது ஏற்படும். இந்த சமயத்துல தரகு தொழில், கமிஷன் தொழில் பார்க்கறவங்களுக்கு பாத்தீங்கன்னா அதீத லாபங்கள் என்பது அவர்களுக்கு ஏற்படும். ஒன்பது மற்றும் ஏழாம் இடத்து அதிபதியினுடைய பரிவர்த்தனை யோகம் இருக்கிறதுனால முன்னோர்களின் சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள் ஏற்படும். சுக்கிரனானவர் உச்சமாகி ராகுவோட ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு சிற்றின்பங்கள்ல பாத்தீங்கன்னா அதிக அளவு ஆசைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்து அதிபதியான செவ்வாய் பாத்தீங்கன்னா வக்ரமாகி மாதத்தினுடைய பெரும்பாலான நாட்கள்ல பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்க செய்கின்ற காரியங்கள் இல்ல பாத்தீங்கன்னா கவனமாக இருக்கணும். ஏன்னா பெரிதான அளவுக்கு வெற்றிகள் என்பது இந்த காலகட்டத்துல இருக்காது. ஆனால் மாதத்தினுடைய கடைசி வாரங்கள்ல பாத்தீங்கன்னா அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அந்த சமயத்துல நீங்க வந்து முயற்சிகள் பண்ணனா வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கேதுவானவர் ராசியிலிருந்து உங்களுடைய பெயர் புகழ் எல்லாவற்றையும் கெடுத்தாலும் குருவினுடைய பார்வையினால எல்லாமே நிவர்த்தி ஆகிவிடும். ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்பு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப டாப்ல இருக்கும். ஏன்னா இரண்டாம் இடத்துக்குரிய அதிபதி பாத்தீங்கன்னா உச்சமாகி ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. இதனால அவங்க படிப்புல பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா படிப்பாங்க. அதே நேரம் உயர் உயர்கல்வி மற்றும் காலேஜ் படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்பு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. எந்த விதமான பிரச்சனை என்பது இந்த சமயத்தில் அவர்களுக்கு இல்லை. காதலிக்கிற கன்னிராசி நேயர்கள் பாத்தீங்கன்னா காதல்ல வந்து விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்த அதிபதி பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு இருவருக்கும் இடையே சண்டை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குருவானவர் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால ஆன்மீக ஸ்தலங்களுக்கு யாத்திரை சென்றுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்து அதிபதியான சனி பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல ஆட்சியாகி இருக்கிறார். இதனால வேலையில பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்களை சுற்றி இருந்த எதிரிகள் பாத்தீங்கன்னா உங்க பக்கத்துல வருவதற்கே ரொம்ப அஞ்சுவார்கள். உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்து அதிபதியான சூரியன் பாத்தீங்கன்னா மாதத்தினுடைய கடைசி இரு வாரங்கள்ல ஆறாம் இடத்துக்கு போறாரு. அதாவது மறைஸ்தானத்தில் உள்ள கிரகம் பாத்தீங்கன்னா மறு திரும்பவும் வந்து என்னன்னா மறைவு இடத்துக்கு போறதுனால கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகத்தின் அடிப்படையில் பாத்தீங்கன்னா உங்களுடைய செலவுகள் என்பது கட்டுக்குள் வரும். இதன் மூலமாக உங்களுடைய சேமிப்புகள் வந்து அதிகரிக்க தொடங்கும். குருவினுடைய பார்வையானது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல விழுவுறதுனால புத்திர பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு புத்திர பாக்கிய யோகம் என்பது இந்த சமயத்தில் இருக்கிறது. இந்த சமயத்துல நீங்க பேச்சு போட்டி இந்த மாதிரி ஏதாவது காம்படிஷன்ல நீங்க ஜாயின் பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக பரிசுகளை வெல்வதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. சொந்த தொழில் புதுசா ஆரம்பிக்கிறோம்னு நினைக்கிறவங்க பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல ஆரம்பிக்காமல் இருப்பது நல்லது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்து அதிபதியான புதன் பாத்தீங்கன்னா விரயஸ்தான அதிபதியோட இருக்கிறாரு.
இதனால உங்களுக்கு செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மாதத்தினுடைய கடைசி இரு வாரங்கள்ல பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல வந்து சனி, புதன், சூரியனுடைய சேர்க்கை இருக்கு. இதனால தாய் மாமன் மூலமாக உங்களுக்கு செலவுகள் என்பது அதிகமாகும். அதே நேரத்துல அவர்களிடம் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சுக்கிரனுடைய பார்வையானது உங்களுடைய ராசியின் மேல இருக்கிறதுனால நீங்க மற்றவர்களிடம் பார்ப்பதற்கு பாத்தீங்கன்னா வசீகரமாக இருப்பீர்கள். அதே நேரம் இந்த சுக்கிரன் பாத்தீங்கன்னா உங்களுடைய வாக்குஸ்தான அதிபதி. அதனால நீங்க பேசுற பேச்சினால பாத்தீங்கன்னா உங்களுக்கு மற்றவர்களை கவர்ந்திழுக்கக்கூடிய ஆற்றல் என்பது இந்த சமயத்தில் கிடைக்கும். குருவானவர் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கிறாரு. இரண்டாம் தரம் சரியாக அமையாதவர்களுக்கு பாத்தீங்கன்னா மூன்றாவது தரம் அமைவதற்கான வாய்ப்பு என்பது இந்த சமயத்தில் இருக்கிறது. தனக்காரகனான குருவினுடன் பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதன் மூலம் உங்களுக்கு வருமானங்கள் ஏற்படும். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.